ஹாய் எல்லோருக்கும் வணக்கம், welcome to Vijiith View. So இன்னைக்கு நம்ம இந்தியன் டூ படத்தோடைய டீட்டெயிலான ரிவ்யூ தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியன் டூ மொத்த பாக்ஸ் ஆஃபீஸ் என்னவா இருக்க போகுது டே ஒன் அப்படின்ற ஒரு தகவலும் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து இந்தியன் டூக்கு வந்து இருக்குது. ஸோ நிறையா ஃபிலிம் ரிவ்யூவர்ஸ் அப்படின்ற ஒரு போர்வையில் இருக்கக்கூடிய அப்படியே போர்வைக்குள்ளே வந்து பொத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தவங்க, அப்புறம் வந்து இதுக்கு இந்தியனே நம்ம பார்த்துருவோம் அப்படின்ற மாதிரி சலிச்சுக்கிட்டு இருக்கு நிறையா பேர். இந்த மாதிரி அப்புறம் ஒரு சில ரஜினி ஃபேன்ஸ், நம்ம மென்டலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆசையாக கூப்பிடுவோம் அவனுங்க. இந்த மாதிரி ஆட்கள்லேருந்து நெகட்டிவிட்டி பரப்புறதுனால நீங்கள் லேட்டஸ்ட்டாக புக் my show பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பத்தாயிரம் டிக்கெட் தான் புக் ஆகிட்டு இருந்துச்சு ஒன் ஹவரில். இப்போ திடீர்னு போய் பார்த்தா பதினாலாயிரம் டிக்கெட் வந்து புக் ஆகுது. என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்து அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒட்டுமொத்த நெகட்டிவும் கமல் சார் வந்தும் சங்கர் சாரும் வந்து சேர்ந்து ஒரு பாசிட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து மாற்றிட்டாங்க. அதுவே இன்றைக்கி பயங்கர ட்ரெண்டிங்கு. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு தொகை தான் முதல் சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்துட்டு இந்த படம் இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி என்ன இருக்குது என்ன இதுக்கு இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறது நிறைய பேர் வந்து டிக்கெட் புக் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு வியாபாரமாக இந்தியன் டூக்கு வந்து மாறி இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து அதை ப்ரெடிக்ட் பண்ணதோட ஒரு பத்து கோடி எக்ஸ்ட்ரா வந்து ஆயிடுச்சு. ஸோ விக்ரமுடைய ஃபஸ்ட்டு டே உடைய ரெக்கார்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் டூ வந்து பீட் அடிக்க போகுது அப்படிங்கிறது நம்மளால் வந்து ஈஸியாக பார்க்க முடியுது. ஸோ கள நிலவரம் என்ன அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்தியன் டூ படத்தோடைய ஓவரால் ரிவ்யூ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சங்கர் சாரும் கமல் சாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷங்கள், சங்கர் சாருக்கு ஆறு வருஷமாக படம் இல்லாமல் இந்த உழைப்பு வந்து இவ்வளோ தூரம் வந்து போட்டிருக்காரு. அதற்கான அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இருந்துச்சு. ஸோ சங்கர் சார் எதெல்லாம் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டைலாக் ரைட்டிங்கில் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் ஆயிருக்காரு. ஸோ நிறைய டைலாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சுஜாதா அவர்களை மிஸ் பண்ண மாதிரி இருந்தாலும் கமல் சாருக்கு அப்புறம் இந்த இந்தியன், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி, அந்த லெவலுக்கு அந்த டைலாக் இதில் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். அது ஒரு அப்ளாஸ். அடுத்து மியூசிக் பொறுத்த வரைக்கும் வந்து அனிருத் அவர்கள் ஒரு கியூ வந்து கொடுக்க முடியாமல் நம்ம வந்து பயங்கர விமர்சனம் உள்ளே இருக்கும் அப்படின்ற ஒரு தலையில் வந்து அவ்வளோ பெருசாக இறக்காமல் நான் என்னுடைய பெஸ்ட்டை கொடுப்பேன், ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக்கையும் நான் மிக்ஸ் பண்ணுவேன், எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி அப்படின்ற மாதிரி பியூட்டிஃபுல்லாக வந்து பண்ணியிருக்காரு. கேமரா ஒர்க் ரவிவர்மன் அவர்கள் அப்படியே நம்ம பார்க்குற அது வந்து பிரம்மாண்டம் அப்படிங்கிறது வந்து பேர் போகிற மாதிரி ரொம்ப சூப்பராக ஆர்ட் டைரக்டரும் சரி நம்ம ரவிவர்மன் அவர்களும் சரி ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ படத்தில் இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ளஸ் இருக்குது. ஸோ மைனஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டப் வந்து கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட இருபது இருபது நிமிஷம் கழிச்சு அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபஸ்ட்டு நல்லா இருக்குது. ஸோ இந்தியன் தாத்தா பில்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய விரலை தான் முதல் காமிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய முகத்தை காமிச்சு அவருடைய அந்த ஒரு மூணு கொலைகள் எப்படி வந்து பண்ணுவாங்க, நிழல்கள் ரவி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சேர்ல உட்காராச்சு கமல் சார் வந்து பண்ணுவார்ல இந்தியன் ஒன்ல, அதே ஃபார்மேட்டில் இங்கே ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் என்ன ஒரு பிரச்சனைனா அந்த சீன்ஸ்லாம் வந்து ரொம்ப லென்த் ஆயிருது.
ஸோ அதனால் கொஞ்சம் ட்ரிம்மிங் முதல் டுவெண்ட்டி மினிட்ஸ் முன்னாடி ஃபஸ்ட் ஹாஃபில் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த படம் வந்து இன்னும் மக்களிடத்தில் சூப்பராக ரீச் ஆகிருக்கும். இப்போ வந்து என்னென்னா ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு தோய்வு ஏற்பட்டிருக்கு. அப்படியே யோசிக்கிறாங்க என்னடா அது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சலிப்பு தட்டும். இந்தியன் தாத்தா சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா பேசி முடிப்பாரா? ஏன்னா கிட்டத்தட்ட நிறைய டைலாக் இருக்குது. அந்த முத கொலை பண்ணுறதோட வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு இந்தியன் தாத்தாவோடைய இது. அடுத்து ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உட்கார வச்சுட்டு இந்த டெல்லி கணேஷோடைய கொலையும் இன்னொரு ஒரு குஜராத்லேருந்து ஒருத்தர் வந்து போட்டு தள்ளுவாப்புல. ஸோ அந்த ரெண்டு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெரிய டைலாக்ஸு, அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு இது, ப்ளஸ் இன்டர்வல் பிளாக் அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு கிக் இருக்கணும், பட்டுன்னு போனோடனே அடித்து தூக்கணும். ஸோ அந்த ஒரு மேஜிக் வந்து சங்கர் சார் வந்து இந்தியனில் ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து கொடுக்கல அப்படிங்கிறது கொஞ்சம் ஏமாற்றமான விஷயம்தான். ஒரு முப்பது நிமிஷம் படம் ஃபஸ்ட்டு சூப்பராக போகுது, அதுக்கடுத்து ஒரு முப்பது நிமிஷம் ட்ராக். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து பயங்கரமாக பிக்கப் ஆகி கிட்டத்தட்ட அடுத்து செமையாக எலிவேட் ஆகுது படம். அதுவும் இல்லாமல் அந்த இந்தியன் த்ரீ லாஸ்ட்டாக அந்த ட்ரெய்லர் வந்து இணைக்கும் பொழுது கடைசியாக படம் வந்து பாடா ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொரியல்லாம் கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி டேஸ்ட்டு மாறினாலும் சாதமும் ரச சாதம் பாயாசம் கடைசியாக எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி கன்ஃபார்மாக வந்து ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்தை பற்றி நம்ம சொல்லணும். சரி, இது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விவேக் அவர்களுடைய கேரக்டர், நெடுமுடி வேணு அவர்கள், பாபி சிம்மா அவர்கள், சித்தார்த் அவர்கள், பிரியா பவானி சங்கர், ஜெகன், ரிஷிகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ஜே சூர்யா அவர்கள், ஏகப்பட்ட கேரக்டர்ஸ், சமுத்திரகனி அவர்கள், தம்பி ராமையா அவர்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்டார் வேல்யூ. அவங்களுக்குலாம் வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒரு இம்பார்ட்டன்ஸ். ஸோ சமுத்திரகனி இங்கே வந்து ஒரு பேடாக குட்டாகவும் சரி பேடாகவும் சரி ட்ரீட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோடைய கான்செப்ட் என்னென்னா கரப்ஷன் நிறையா போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் இந்தியன் தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் வந்து வேட்டையாடிட்டு இருக்காரு கரப்ஷன் பண்ணுறவங்கள. இன்னொரு சைடு இவங்களாம் தவிக்கிறாங்க, சித்தார்த் இந்த மாதிரிலாம் ஆட்கள் வந்து யாராவது ஒருத்தவங்க வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ தான் இந்தியன் தாத்தா வந்து உள்ளே வந்துட்டு அதகலப்படுத்துறாரு. அப்போ ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் தாத்தா வந்து ஒரு விஷயம் பண்ணுறாரு. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க யாரையாவது மொதல் திருத்தினா தான் ஃபஸ்ட்டு வந்து நாட்டை திருத்த முடியும் அப்படின்ற மாதிரி. இது வந்து சரியான ரைட்டிங்க, நீங்கள் அடித்து சொல்லலாம், பயங்கரமான ரைட்டிங். இந்த மாதிரி வந்து எவனாலும் எழுத முடியாது. ஏன்னா அதுதான் பேசிக். இப்போ நம்ம வந்து இன்றைக்கி நான் கூட கேஸ் வந்து புக் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக கீழே இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வாங்குறாங்க. இப்போ மேலே இருக்கிறவங்களுக்கு தூக்கிட்டு வராங்க அப்படிங்கிறப்ப சரி அவங்க பாவம் மேலே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இருபது ரூபா கொடுக்குறதுல தப்பு இல்லை எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க உழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி கேஸ்க்கு அவங்களுக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க, எல்லாமே வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்க கேஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் போடுறாங்க, அவங்ககிட்டையும் வந்து பத்து ரூபா வாங்குறாங்க. அப்புறம் மேலே வர்றவங்கள்ட்ட இருபது ரூபா வாங்கிட்டு இருந்தவங்க இப்போ முப்பது ரூபா டிமாண்ட் பண்ணுறாரு அவர். நான் கொடுத்து தான் ஆகணும், இல்லாட்டி எனக்கு வராது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ ஒரு கேஸுக்கு முப்பது ரூபா அப்படின்னா ஒரு பத்து கேஸ் போட்டால் முந்நூறுரூவா ஆயிடுது. ஸோ ஒரு நாளைக்கு வந்து முந்நூறுரூவா லாபம் சம்பளத்தோட. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்கிறேன். உடனே நான் வந்து இதில் எப்படி பேசுகிறேன், சின்ன இதில் வந்து நீங்கள் அடித்தள மக்களே கை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. நான் பேசிக்காக சொல்கிறேன். அப்போ பெரிய லெவலில் எந்த லெவலுக்கு வந்து ஊழல் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த கான்செப்டில் நம்ம முதல் திருந்தினா தான் நாடு வந்து சுத்தமாகும் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட்டை சங்கர் சார் எடுத்ததுக்கு ஒரு சல்யூட். அதை செகண்ட் ஹாஃபில் கொண்டு வந்த விதம் ரொம்ப அற்புதம். கமல் சாரோடைய ஆக்டிங் நம்ம சொல்லவே வேண்டாம். ப்ராஸ்தட்டிக் இருக்கிறதுனால இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய அந்த ஒரு ஃபீலை கண்களிலும் வாயில தான் பார்க்க முடியுதே தவிர மேக்கப் போட்டிருக்கனால மிச்ச இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபேஸ் ரியாக்ஷன் நம்மளால் வந்து பார்க்க முடியல. அது கொஞ்சம் வந்து அது நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. கமல் சார் அஸ் ஆக்டராக ஃபுல்ஃபில்லாக நான் பார்க்கலையே அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து எனக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அது ஒன்று. மற்றபடி எல்லா கேரக்டரோடையும் வந்து பிளேஸ் பண்ணலாம். அஞ்சு சித்தார்த் அவர்கள் நல்லா பண்ணியிருந்தார். ஆக்சுவலாக ரெண்டு மூணு சீன்ஸ்லாம் வந்து நல்லா நடிச்சிருந்தார். ஸோ கடைசி இந்தியன் தாத்தாவே வேணாண்டா அப்படின்ற மாதிரி மக்களே வந்து ஒரு ட்விஸ்ட் பண்ணி ஒரு சங்கர் சார் வந்து ஒரு கேம் ப்ளே பண்ணியிருக்காரு. அதை நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பாருங்கள், பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். சரி, இதெல்லாம் ஓகே. இந்த படத்துக்கு ஏன்பா நெகட்டிவாக நிறைய பேர் பேசுகிறாங்க? இந்த பாண்டா, கரடி, அப்புறம் வந்து இந்த பிக் பாஸில் வந்துட்டு போன ரஷிதா, இதெல்லாம் வந்து ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி என்கிட்ட பேசியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் அப்புறம் தான் போய் அந்த போண்டா வீடியோவை போய் பார்த்தேன். அந்த போண்டா வந்து பார்த்தீங்கன்னா படம் பார்க்கறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு ஆள் அப்படிங்கிறது க்ளீனாகவே வந்து புரிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக இந்தியன் டூ ட்ரெய்லர் அப்பயே வந்து வன்மத்தை கக்கிட்டு கிடந்தான். இந்தியன் டூ ரிலீஸ் ஆன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் மேக்கப் வந்து இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி குறை சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் பிஜிஎம் வந்து அனிருத் வந்து ஹார்ன் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி, நீ ஏன்டா மொதல் படத்துக்கு போனேன், ஆ பஸ்ஸில் ஏறி போக வேண்டியதானே, எதுக்கு இந்தியன் டூ போனேன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து கேட்க தோணுது. ஹார்ன் அடிக்கிறேன். அப்புறம் வந்து இந்த இந்தியன் டூ படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சுவாரஸ்யமாக இல்லை, அரசியலை ஸ்ட்ராங்காக உடச்சி பேசணும், ஆ அப்புறம் வந்து இது ரொம்ப ரொம்ப நீளமாக போகுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறது ஓகே. பட் அதாவது ஒரு விமர்சனத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஆறு வருஷம் உழைப்பு போட்டிருக்காங்க அப்படிங்கிறதை தாண்டி அவங்களுக்கு வந்து ஜென்யூனான முறையில் நீங்கள் சொல்லணும். ஒரு ரிவ்யூவராக இருக்கும் பொழுது நீ முத முத யூடியூப்பில் வெப்கேமில் வந்து ரிவ்யூ பண்ணுறப்ப உன் மூக்கு அந்த போண்டா மட்டும்தான் மண்டையில் இப்படி இருக்கும், மண்டை மட்டும்தான் பெருசாக இருக்கும். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா நான் இந்த படத்தோட ரிவ்யூன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பேன். அப்போ உனக்கு ரிவ்யூனா ஒரு மண்ணும் தெரியாது, ஒரு இலவும் தெரியாது. இப்போ வரைக்கும் ஒன்று ஒரு ஒரு கிழிச்சு கூட ரிவ்யூ பண்ணது கிடையாது. அவன் வந்து பேசுகிறான், கமல் சார் வந்து இப்படி ஏமாற்றிட்டாரு, சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணிட்டாரு, நீங்கள் வந்து மீண்டு வாங்க, கம்பேக் வந்து சங்கர் தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு தரக்குறைவான வார்த்தைகள் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேவலப்படுத்தும் வகையில் பேசுகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாகவே கண்டனத்திற்குரியது. முதல் நீ யார் பேசுறதுக்கு அதை பற்றி? ஒரு தனி மனித சுதந்திரம் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவ்வளோ வல்கராக கமல்ஹாசன் அவர்களை வந்து பேசுவதற்கு ஏன் இவ்வளோ வன்மம் உனக்கு? ஒருவேளை பேமெண்ட் எதிர்பார்க்குறாங்களோ எல்லாருமே, இந்த மாதிரி பெய்டாக கொடுக்குறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு ஜென்யூனாக அவர் நேர்மையாக காசே கொடுக்காம இந்த வட்டம் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி விக்ரம் மாதிரியே வந்து விட்டார். பட் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கொதறிட்டாங்க எல்லாருமே படித்து. இந்த மாதிரி வந்து ஒழுங்காக பண்ணல, ரொம்ப டீட்டெயிலிங் வந்து ஒஸ்ட்டாக இருக்குது, சங்கர் சார் படம் மாதிரியே இல்லை, ரொம்ப ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ உட்காரவே முடியல, நான் வந்து ஒரு பக்கத்தில் அப்படியே ஓடிடலாம் போல இருந்துச்சு, என்னை பிடிச்சி வச்சுருந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசினேன். ஏன்டா உட்கார்ற, மூடிட்டு ஓட வேண்டியதானே அப்படின்ற மாதிரி. அதாவது ஒருத்தவங்களை வந்து நீங்கள் விமர்சிக்கும் பொழுது படம் வந்து கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பாலிஷாக தான் நீங்கள் பண்ணணும். அதை விட்டுட்டு முழுக்க முழுக்க ஒரு வன்மத்தை வந்து கக்குவது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் இல்லாமல் நீ பெரிய ஜேம்ஸ் கேமரோனு இல்லை அப்படி ஒரு நாலஞ்சு படம் எடுத்திருக்கியாடா ரிவ்யூ பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம அடுத்து கேட்கலாம். ஏன்னா அதுதான் வந்து உண்மை. இப்போ எவனவனா கண்டவனா வந்து உட்காந்துக்கிட்டு இப்போ நம்மளே வந்து உட்காந்துட்டு ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு என்ன தகுதி இருக்குது? இப்போ நானாச்சும் ஒரு ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் நான் வந்து சில விஷயங்கள் வந்து எனக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படிங்கிறத நான் அதை பண்ணுறேன். சினிமா ரிவ்யூவர்ஸில் உனக்கு என்ன தகுதி இருக்குது முதல் ரிவ்யூ பண்ணுறதுக்கு? ம் அதாவது இந்த மோட்டார் சைக்கிளில் வந்து போடுறது எவ்வளோ பேட்டரி இருக்குது அதை சொன்னால் நீ நான் வந்து இறக்குமதி பண்ணிடுவேன், பிஜிஎம் வந்து இப்படி இருக்குது, தாத்தா வந்து ரொம்ப கொள்றாரு என்ன போட்டு தா ஆட்டையை போடுறாரு, அவரோட இது செட் ஆகலை அது செட் ஆகலைன்னு சொல்லி இப்படிலாம் பேசி ஒரு படத்தை அவ்வளோ தூரம் வந்து ஆட்டையை கலைக்கிறதுக்கு உனக்கு என்ன லாபம் இருக்குது? அவ்வளோ நெகட்டிவ் வன்மம் எதுக்கு? பாசிட்டிவாக வந்து பேசிட்டு போங்க. ஆனால் அது நீங்கள் பண்ணுறதுனால தான் ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் தான் வந்து இந்தியன் டூக்கு மொதல் ஓப்பனிங் இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ லேட்டஸ்ட்டாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் அப்டேட் பண்ணுற ரிப்போர்ட்ஸ்லேயே வந்து இப்போ போட்டிருக்காங்க இருபது கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு. ஸோ எழுபத்தைந்து கோடி ரூபாய், விக்ரம் அறுபத்தாறு தான் கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் டே. ஸோ எழுபத்தஞ்சு கோடி ரூபா அப்படிங்கிறப்ப Shankar sir and Kamal sir nailed it, தூக்கி சாப்பிட்டாங்க முதல் நாள்லே. சும்மா அதிரடியான வசூல் சார. இதற்கு காரணம் இந்த மாதிரி பாண்டா இந்த ஃபிலிம் ரிவ்யூவர்ஸ்ன்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்காங்க தெரியுமா, இந்த மாதிரி சில எச்ச பயலுக இந்த மாதிரி ரிவ்யூ பண்ணுறேன்ற பேரில் போட்டு கேவலம் உடைக்கிறனால அப்படி என்ன இருக்குன்னு சொல்லி மக்கள் அப்போ இவங்க பண்ணுறாங்களா, இந்த லூசு பயலுக்கு ஏதாவது வந்து காசு வந்திருக்காது அதனால தான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் போய் இந்த படத்தை வந்து கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது மலேசியாவில் லியோவை கூட தாண்டிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. லியோ தான் வந்து ரெக்கார்ட் ஓப்பனிங்கில் வந்து இருந்தது. இப்போ லியோவும் வந்து தாக்கி தூக்கி போட்டுருச்சு இந்தியன் டூ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மலேசியாவில் பயங்கர ரெக்கார்ட், கேரளாவில் பயங்கர ரெக்கார்டு. ஸோ வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இதே ட்ரெண்ட் வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்குள்ளே இந்தியன் டூ வந்து முடியும் அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. பட் வேர்ட் ஆஃப் மவுத் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில இவங்க வந்து கொடுத்ததுனால இந்த படத்தோடைய இது வந்து ட்ராப் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணுவோம். அப்புறம் இந்த ரக்ஷிதா, இதுக்கு இந்தியனே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருவேன் நான் வீட்டில் உட்காந்து பாரு, ஏன் வேணான்னா ரக்ஷிதா மகாலட்சுமி, ஆ அதை பார்க்காம இங்கே உட்காந்து எதுக்கு கருத்து தெரிவிச்சிட்டு இருக்க? முதல்ல நீ பிக் பாஸ் எதுக்கு போன? ஆ நீ எதுக்கு போ எதுக்கு போயிட்டு உள்ளே போயிட்டு கமல் சார் சார் நீங்கள் அப்படின்னீங்க? இப்போ அதெல்லாம் என்ன ஒரு ரெஸ்பெக்டோட சரி ஓகே இந்த படம் பிடிக்கலையா மூடிட்டு உட்காந்துரு, இல்லை வந்து இல்லை சார் பெட்டரா இந்தியன் டூ வந்து எனக்கு கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம், இந்தியன் ஒன்று தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சி அதே மாதிரி சொல்லியிருக்கலாம். இதுக்கு இதுக்குள்ள எதுக்கு ரிலீஸ் பண்ணாங்க? இந்தியன் ஒன்னே நான் வந்து வீட்டில் உட்காந்து பார்ப்பேன், அப்போ உட்காந்து பாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து நம்ம சீமான் அவர்கள் மற்றும் நிறையா விமர்சகர்கள் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க இந்த நாட்டே நல்லா இருந்துச்சு, சங்கர் சார் எடுத்தக்கூடிய முதல் நீ திருந்து அதுக்கடுத்து நாட்டை திருத்து அப்படின்ற அந்த லைன். அப்புறம் எவன் வந்தாலும் ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறதும் நடக்காது, வர்றவன் தான் வந்துட்டு இருப்பான் அப்படின்றதும் வந்து அவங்க ஹைலைட் பண்ண விஷயம் பக்கா. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.